ஹலோ கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வீடியோவே போடுறதில்ல. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கேம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். அதனால் நிறைய விளையாடிட்டு இருக்கேன் இந்த கேம் தான். உங்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த கேமை கொஞ்சம் இதாக்கலாம், பாப்புலர் ஆக்கலாம். பாப்புலர் ஆக்க முடியலன்னா கூட கொஞ்சம் வியூஸ் ரீச் ஆகி கொஞ்சம் பேர் வர மாட்டிங்களா, அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இது பார்த்திங்கன்னா Utopia Originன்ற கேமு. இந்த கேம் பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஆகவங்க எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் ஐடியும் இதுவும் கொடுக்குறேன். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கேம் பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்கிறதுக்கு இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நான் இந்த கேம் விளையாடுறேன் அப்படின்றத நோட்டிஃபை பண்ணுறதுக்காக மட்டும்தான். இந்த கேமில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த வீடும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்திங்கன்னா வீடு கட்டலாம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து. இந்த மாதிரி நிறைய வீடு இருக்குது. உங்களுக்கே பா பக்கத்தில் பார்த்தா தெரியும். நிறைய லோட் ஆகலை, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் கரன்சின்னு இருக்குது, வெஹிக்கிள் இருக்குது, ட்ர இது ட்ராகன்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு விளையாடுறதுக்கு ஒரு நல்ல கேமு இது பார்த்திங்கன்னா. ஆனால் டைம் கன்சியூமிங்கும் கூட தான். அடிக்ட் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி விளையாடணும்னு நினைக்கிற தமிழ் பிளேயர்ஸ்லாம் வந்து வேணும்னா எதில் வந்து சேர்ந்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஆர்டிஆர் ப்ரோவோட வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இருக்கேன். அவரோட இதில் வேணுன்னா வந்து சேர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இந்த கேம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஜினேஷ் ப்ரோ பார்த்திங்கன்னா விளையாடிருக்காரு. அதுலேயே பார்த்திங்கன்னா தேர்ட்டி கே அந்த மாதிரிலாம் வியூஸ் போயிருக்கு. ஆனால் ஏன் தெரில, அவர் பார்ட் டூவோட நிறுத்திட்டார். நான் பார்த்தேன், இதுவரையும் தமிழில் பார்த்தீங்கன்னா சில பேர் தான் பண்ணியிருக்காங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணது தான் இந்த கேமு. அதையும் வீடியோவாக போடுறேன், பார்க்கலாம் எத்தனை வியூஸ் வருதுன்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஸ்டெப்பு தான். இதுக்கப்புறம் நிறையவே போடுவேன், குவிட் பண்ணுற மாட்டேன், ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சொல்லுங்கள், பார்க்கலாம். இது இதில் நிறையவே இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் சண்டையும் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் அந்த ஸ்விட்ச் பண்ணியிருப்பேன் ஒரு சிம்பிளை, ஷீல்டு மாதிரி இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்கும். இந் நம்ம இதில் வந்து சேர்ந்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். ஏன்னா நம்மளதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய யூடியூபர்ஸும் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிங்கி எக்ஸு அந்த மாதிரி வாங் பெங் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால நிறைய பாப்புலேஷனும் இருக்கும். இதெல்லாம் யோசிச்சுட்டே வந்து சேருங்க. ஆனால் நம்ம எல்லாருமே ஒரு நல்ல தமிழ் கம்யூனிட்டி இது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வேணும்னா வந்து சேருங்க. இல்லைனா எனக்கு இல்லை ப்ரோ நல்ல தனியாக இருக்கிற மாதிரி நல்லா வேணும் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஆர்டிஆர் ப்ரோவோட இதில் சேரலாம். உங்கள் இஷ்டம்தான், வேணும்னா வந்து சேருங்க. ஓகே கைஸ், இந்த கேம் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த கேமில் பார்த்தீங்கன்னா பெட்டு தான் பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான விஷயம். பெட்டு, மவுண்ட்டு அதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா மெயினான விஷயமே. இப்போ நான் வச்சுட்ருக்கேன் பார்த்தீங்களா இந்த ட்ராகனு, இதுக்கே நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு வாரம் கிட்ட கஷ்டப்படுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். நீங்கள் கஷ்டப்பட்டு இது பண்ணுற மாதிரி ஒரு நல்ல பெட்டு அந்த மாதிரிலாம் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரி ஒரு மாதம் இந்த மாதிரி செலவு பண்ணுற மாதிரியே இருக்கும். அதே காசுலாம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நினச்ச நேரத்தில் வாங்கிடலாம்.
அதை பற்றி யோசிச்சுக்கோங்க, அது உங்கள் இஷ்டம் தான். அது காசு இருந்தால் வாங்கிக்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த மைன்கிராஃப்ட் விளையாடுற பிளேயர்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக.
அந்த மாதிரிலாம் நிறையவே இருக்குது. இந்த கேம் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த கேம் பிடிச்சிருக்கும்னு, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேம் பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல, ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எடிட்டிங்லாம் ஆட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரஃப்பாக மேக் பண்ணுற வீடியோ, ஸோ எடிட்டிங் இல்லை. Bye guys.